திரு vijayakanth அவர்கள் ம- மறைஞ்சிட்டார் அப்படின்ற செய்தி வந்திருக்கு. ரொம்ப சோகமான செய்தி. குறிப்பா நீங்க சினி இண்டஸ்ட்ரியில இருந்து வரீங்க. ஸோ உங்களுக்கு இது பர்சனலா பெரிய ஒரு இழப்பா இருக்கும். தமிழ்நாடு முழுக்க பார்த்தோம்னா ஆஹ், மக்கள் பெரிய வருத்தத்துல இருக்காங்க. குறிப்பா அவரோட தொண்டர்களும் ரசிகர்களும் வருத்தத்துல இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவரோட ஃபேமிலிக்கும் அவரோட ரசிகர்களுக்கும் நீங்க என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
அதாவது இன்னைக்கு காலையில் மிகப்பெரிய அதிர்ச்சியான ஒரு செய்தி. அவருடைய குடும்பத்துக்கும் ரசிகர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். அவருடைய ஃபேமிலிக்கு எனக்கு அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லா வல்ல இறைவனை வேண்டுகிறேன் என்பது பதிவு செய்கிறேன். அது தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு, தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு. தமிழ் தமிழ்ன்று தமிழை பற்றியே பேசிக்கிட்டு இருந்த ஒருத்தர், மக்களுக்காகவே நிறைய புண்ணிய காரியங்கள் செய்தவர், தான தர்மங்கள் பண்ணவர். அவர் அந்த இண்டஸ்ட்ரியில் வரும்போது கடுமையாக உழைச்சாரு. தன்னை தன்னை ஒரு தயார் நிலை கொண்டு வந்தார். அவருக்கு வந்து ஒரு ஒரு வருஷத்தில் பதினாலு படம் ரிலீஸ் ஆச்சுங்கிற ரெக்கார்டு இருக்குது. அது காரணம் அவருடைய கடின உழைப்பு. நல்ல நண்பர், பண்புள்ளவர், எல்லோருடையும் அன்பாக பழகக்கூடியவர். ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி முடித்ததும் எங்கே போக போகிறோங்கிறது தெரியாமே அந்த இன்ஸ்டியூட்டில் சேர்ந்து படித்தாங்க டைரக்டர் கோர்ஸ். அவங்களெல்லாம் கூப்பிட்டு அவங்கக்கிட்ட கதை கேட்டு அவங்களுக்கு ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட் ரெடி பண்ணி கொடுத்து, டிஸ்கஷன் டிபார்ட்மெண்ட்டு, அதுலேருந்து நல்ல கதைகளை தேர்வு செய்து புதிய புதிய டைரக்டர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணார். அதுலேருந்து வந்த டைரக்டர்ஸ்லாம் இன்றைக்கி மிகப்பெரிய டைரக்டர்ஸாக இருக்காங்க. குறிப்பாக ஆர்கே செல்வமணி சார், அவர் வந்து vijayakanth வச்சு கேப்டன் பிரபாகர், புலன்வாசான் எல்லாம் பண்ணார். கேப்டன் பிரபாகர் படத்துக்கு அப்புறம் அந்த வெற்றிக்கு அப்புறம் vijayakanth கேப்டனுங்கிற பேரே தக்க வச்சுக்கிட்டாரு. அவர் அன்பா எல்லாரும் கேப்டன் தான் அழைச்சாங்க. அது இல்லாமல் அவருடைய ஒரு யூனிவர்சிட்டி ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அதில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் நிறைய பேர் வந்து அவருடைய யூனிவர்சிட்டிக்கு இது மாதிரி என் பிள்ளைகளை சேர்க்கணும், எனக்கு தெரிஞ்சவருடைய கேட்குற சீட்டுன்னும் போது எதுவுமே சொல்லாமல் பணம் கூட சில நேரத்தில் ஏழைகள் வரும்போது அது எல்லாமே படிக்க வச்சார். அவர் வந்து நடிகர் சங்க தலைவராக இருந்தப்போ நடிகர் சங்கம் கடனில் இருந்தது. அந்த கடனுக்காக அவர் ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தினார். அப்போ அந்த நேரத்தில் பிரசாந்துடைய கலை நிகழ்ச்சி சிங்கப்பூர், மலேசியா, லண்டன்லாம் நடந்துட்டு இருந்த நேரம் அவர் ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தி அதில் வந்த பணத்தில் நடிகர் சங்கத்துடைய கடனை அடைச்சார். ஒரு ஒரு எப்படி ஒரு விஷயத்தை கையில் எடுத்து அதை கரெக்டாக பண்ணணுங்கிற ஒரு திட்டமிடுதல் அவர்கிட்ட நிறைய இருந்தது. ஒரு ப்ரொடியூசர்கிட்ட பணம் இந்த நேரத்தில் எனக்கு இல்லை, இவ்வளோ தான் கொடுக்க முடியும்னா அதை பற்றி எதுவும் சொல்லாமல் வாங்கிக்குவார். ஒரு டைரக்டரோட அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய ஒரு சக நடிகர்களை அன்பாக பார்த்துக்கிறாரு. நானும் அவர் சேர்ந்து நல்ல நாள்னு ஒரு படம் பண்ணோம்.
ம்.
அந்த நல்ல நாள் படத்தில் அவரோட அந்த ஒரு ஆறு மாத காலம் பயணித்தேன். அப்போ அவருடைய நல்ல குணங்களை என்னால் பர்சனலாக பார்க்க முடிஞ்சுது. அவர் நல்ல நண்பரானார். தொடர்ச்சி அதுக்கப்புறம் பிரசாந்த் நடிக்க வந்த பாட்டு கூப்பிட்டு பாராட்டினார், பிரசாந்தை மீட் பண்ணார். இப்படி ஒரு அன்பை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அவரை இழந்துட்டோம்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வேதனையாகவும் ஷாக்கிங்காகவும் இருக்குது.
சார், இப்ப நீங்களும் ஒரு ஃபிலிம் பர்சனாலிட்டி தான். அ, vijayakanth அவர்களோட கான்ட்ரிபியூஷன் என்ன அப்படின்றத நீங்க பார்த்திருப்பீங்க. சினிமா துறைக்கு அவர் ஏகப்பட்ட விஷயங்களை கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. அந்த விஷயங்களை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இப்போ அவர் வந்து நிறையா புது டைரக்டர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணார். அது மூலிமா நிறைய புது டைரக்டர்ஸ் வர ஆரம்பித்தாங்க. அது இல்லாமல் நடிகர் சங்கத்துக்கு அவர் தலைவராக இருந்தபோது அது மூலிமா நடிகர் சங்கத்துக்கு என்ன பண்ணார், கூட நடிக்கிற சக நடிகர்களுக்கு உதவி செய்து ஒரு யூனிவர்சிட்டி ஆரம்பித்து அதில் படிக்கிறவங்களுக்கெல்லாம் ஃப்ரீ எஜுகேஷன் நிறையா கொடுத்தாரு. இல்லாதவங்க வசதி இல்லாதவங்கலாம் எந்த காசு இல்லாமல் வாங்கி பண்ணார். இப்படி பல விஷயங்களை அவர் வந்து மக்களுக்காக பண்ணார். சினிமா இண்டஸ்ட்ரிக்காக நிறையா தியாகங்கள் பண்ணியிருக்காரு.
ஓகே. அதே மாதிரி அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயமும் சொன்னீங்க.
மனிதர்.
vijayakanth அவர்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்களுக்கு கிடைச்சது. அப்போ ஒரு ஆறு மாதங்கள் அவரோட சேர்ந்து டிராவல் பண்ணியிருந்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. அப்ப அவரோட நல்ல குணங்களையும் நான் வாட்ச் பண்றதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுன்னு சொன்னீங்க இல்லையா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
ஆமாம்,
அது என்ன மாதிரியான குணங்கள்னு சொல்லுங்களேன்.
அதான் இப்போ அவர் ம மதிய உணவு வரும்போது அவருக்குன்னு தனியாக எதுவும் உணவு வருவார், எங்களோட உட்காந்து சாப்பிடுவார். அதே மாதிரி எங்கே ஒரு எளிமையானவர் அவர். அந்த எளிமை தன்மை என்னால் பார்க்க முடிஞ்சது. அவருடைய பழகும் தன்மை, அந்த எளிமை, இது ரெண்டுமே என்னை ரொம்ப அட்ராக்ட் பண்ண ஒரு விஷயம்.
இன்னும் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா சார், நிறைய நடிகர்கள் ஃபேமஸான ஆக்டர்ஸ்லாம் இருக்காங்க. பட் எல்லாத்தையும் விட சினிமா துறையில பார்க்கும்போது vijayakanth அவர்கள் மேல சினிமா துறையில இருக்க எல்லாருக்குமே பெரிய ஒரு ஈர்ப்பு இருக்கு, பெரிய ஒரு அன்பு இருக்கு. குறிப்பா சாதாரண ஆக்டர்ஸ்ல இருந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட்ல இருந்து மேல இருக்க மேல இருக்கக்கூடிய டாப் ஆர்டிஸ்ட் வரைக்கும் எல்லாருமே பார்த்தோம்னா vijayakanth அவர்களை பாராட்டி பேசுறதும் அவர் மேல பெரிய அன்பும் வச்சிருக்காங்க. ஸோ எப்படி சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்க எல்லாரையும் இப்படி ஒரு அ, ரொம்ப இம்பாக்ட் பண்ண ஒரு கேரக்டரா இருக்காரு? ஏன் சினி துறையில அவ்வளவு பெரிய இம்பாக்ட் அவருக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அவர் மதுரையிலேருந்து சினிமா கனவுகளோடு வந்தவர்.
ம்.
இங்கே தமிழ்நாட்டில் வந்து அவருக்கு வந்து ஒரு அவருக்குன்னு ஒரு உலகத்தை கிரியே கிரியேட் பண்ணிக்கிட்டாரு. அதில் அவர் நல்ல விஷயங்களை பண்ணனால தான் அவரை வந்து எல்லாரும் லைக் பண்ணாங்க, லவ் பண்ணாங்க. அதை அவர் வளர்த்துக்கிட்டார். அது அவருக்கு இயற்கையாகவே அவருக்கு அந்த நல்ல குணம் அமைஞ்சது. எல்லாரோடையும் ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக பழகுவார். அவரால் முடிஞ்ச உதவிகளை எல்லாருக்கும் செய்வார். இது இயற்கையிலே அவர்கிட்ட அமைஞ்ச ஒரு நல்ல குணம்.
ரொம்ப நன்றி சார். இந்த ஒரு கஷ்டமான ஒரு சூழல்ல நீங்க எங்களுக்கு இந்த பைட்டை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
ரொம்ப thanks thanks.
Thank you. Thank you sir. நாங்க போட்டு உங்களுக்கு அப்லோட் லிங்க் அனுப்பிடுறோம் நாங்க.
Okay okay okay.
Thank நாங்க.